இந்த கழுவிட்டு வந்துடுறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டு பொங்கல் வந்து வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அடுப்பு எல்லாம் பானை எல்லாமே ரெடியாக இருக்குது. கோடி திறக்கணும்னு சொல்லுவாங்க. அது வந்து யாராவது பெரியவங்க தான் திறந்து அதுக்கப்புறம் தான் நம்ம பொங்கல் வைக்கணும். அவங்க வந்த உடனே கோடி திறந்து நம்ம அப்படியே பொங்கல் வைக்க வேண்டியதான். பொங்கலுக்கு தேவையான ஜாமான் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். நெல் போய் எடுத்து வந்துடுவோமா? பொங்கல்னாலே நம்ம தைப்பொங்கல் வந்து உழவர் தினம்தான் வந்து நம்ம பொங்கலுக்கானதே கும்பிடுறதே அதுக்காக தான். அது நம்ம மெயினாக வந்து பொங்கல் செய்கிறப்ப வந்து நெல் இதை வந்து பானையிலையும் கட்டி விடுவாங்க. ஒரு கொத்து வந்து பக்கத்தில் சாமிக்கு படைக்கிற மாதிரி அதை வச்சு தான் சாம்பிராணியெல்லாம் போடுவாங்க. அங்கே எடுத்து வைப்போம். இன்னும் கொஞ்சம் முத்தி இருந்ததுன்னா அதை அப்படி கசக்கி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 10 10 அரிசியாவது சாப்பாட்டில் போடுவாங்க. எங்கள் ஊரில் இன்னும் அந்த அளவுக்கு முத்தலை. அதனால் நம்ம கொண்டு வந்து அந்த பயிரை வந்து வச்சு தான் சாமி கும்பிடணும். அதை போய் எடுத்து வந்துடுவோம்.
கருது எடுக்க வந்துட்டோம். இப்போது இங்கே பாருங்க, நல்லா இப்போது இன்னும் ஒரு 10 20 10 15 நாள் ஆகிட்டுனா நல்லா இப்போ அறுக்கிற சுச்சுவேஷன் வந்துட்டு. இது கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் முத்திடுச்சு. ஒரு கொத்து அப்படியே இதை பிடுங்கிக்குவோம். அப்படியே வருவாங்க. அவ்வளோதான். இங்கே.
எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கோடி திறக்கிறவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்காக வந்தோடனே திறந்துட்டு அடுப்பை திறக்கணும். வரவும் ரெடியாக இருக்குது. நானும் செல்வி அக்காவும் ஆத்தங்கரையில் வெட்டினோம்ல, அந்த வரவு தான் அப்போ வெட்டிட்டு இருந்தது. இப்போ பயன்படுது. நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ பொங்கல் வைக்க நமக்கு பயன்படுது. முள்ளா இருக்கு.
ஏலக்காய் முந்திரி பருப்புலாம் வச்சுட்டியா?
எல்லாம் எடுத்து வந்துட்டேன். அதை நீங்கள் கொஞ்சம் எடுத்துட்டு வரீங்களா?
ம் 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 போ போ போ.
சுரேஷ் வேறு ஃபோன் அடிச்சுட்டே இருக்கிறாப்புல.
ம்
வேற கொஞ்சோண்டு வெட்டினா கொஞ்சம் லேட் ஆகிட்டு.
ம்.
உடச்சி ரெண்டாக வந்துட்டு.
ஆ.
உடச்சும் ஒரே வெட்டில் விழுந்துட்டே இருக்கு.
ம் ம்.
தேங்காய். அடுப்பு யார் கட்டுறா?
அடுப்பு
யார் கட்டுறா?
யாருன்னா புரியலை. அப்படியே தூக்கி வைக்கிறது தானே.
தூக்கி வச்சுட்டு போங்க.
சும்மா லேசாக நோண்டிங்கன்னா போதும்.
சும்மா இருக்குதா? சும்மா இருக்கலாம்.
ம் ம்.
இந்த குழி நோண்டுறது முன்னாடியெல்லாம்.
ம் ம்.
இப்போல்லாம் குழி கிடையாது.
ஆ.
ம்.
வாசப்படியை பார்த்து வாசப்படிக்கு நேராக
சட்னி அது பானை சின்னது.
நல்லா சமமாக
ம்.
பானை வச்சு பார்த்துட்டு கல்லை நகர்த்தணுமா, எந்த பக்கம் நகர்த்தணும், இந்த கல்லை இழுக்கணுமா, அந்த கல்லை இங்கே கிட்ட வர வேண்டாம், கிழக்க தான் இழுத்துக்கணும்.
ம். பானையை வச்சு பார்த்துட்டு லெவல் பண்ணிக்கலாம்.
இல்லைன்னா இப்போ காற்றடிக்குது.
காற்று இல்லை, இப்போ காற்று அடிக்குது.
இந்த பக்கம் ஒரு இதை கட்டிக்குவோமா?
ஆ, அடிக்கலாம் அடிக்கலாம். அவ்வளோதான்.
சூடான வச்சு வாங்க, எனக்கு கட்டி சூடம் வாங்கியிருக்கேன். ஒரு கட்டி எடுத்து வச்சாலும் என்ன கொஞ்சம் போல என்ன பொங்கல், இதான் பொங்கல்.
ம்
என்ன உங்க இதா?
காற்றடிக்காம பன்னெண்டு பக்கமாக ஒரு சாதம் ஒன்று மறைச்சிக்க, இந்த குச்சியை விடு, வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம்.
ம் ம். சரி சரி சரி. ஆ ஆ ஆ.
அள்ளி வைங்க, இந்த இது அள்ளி வை.
இது மாதிரி குச்சி ஒரு ஓலை கொத்த வச்சு சின்ன சின்ன குச்சியாக வைக்கணும்.
சீக்கிரம்
அப்புறம் பெருசாக எடுத்து வச்சுக்கோ.
பறக்க பறக்க எரி 2-5 நிமிஷத்துல பொங்கலை பொங்கு. அவங்க வர்றதுக்குள்ள சோத்தை தின்னுட்டு செவனின்னு தூங்குறோம். எங்க வந்து எழுப்பணும். என்ன சரி பொங்கல் ரெடியானு
பொங்கலுக்கு வந்து அடுப்பெல்லாம் பற்ற வச்சு அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ அரிசி எடுத்துக்கலாம். அரிசி வந்து நரப்படியாக எடுத்துட்டு கும்பமாக பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம் சக்கரை பொங்கலுக்கு. இது வந்து ஐயப்பன் கோயிலேருந்து அவங்க இருமுடி பையில கொண்டு வந்த பச்சரிசி, அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பாருங்க, வெறும் பானையில் ஃபஸ்ட்டு கல் உப்பு தான் சேர்க்கணும். அது பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மற்ற பொருள் சேர்க்கணும். மஞ்சள் அவிரும்புல இருக்குது.
அது கட்டிக்கலாம் கட்டிக்கலாம் விடு.
கலக்கி விட்டு
காய்கறி வந்து இன்னைக்கு நாட்டு காய்கறிகளாக வந்து பயன்படுத்தாங்க. பரங்கிக்காய், கருணக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, சேனக்கிழங்கு, வாழைக்காய், அந்த மாதிரி காய்கறி தான் போட்டு சமைப்பாங்க. அது இன்னைக்கு கணக்காக இருக்கும். 5, 7, 9 இந்த மாதிரி ஒற்றை படையில தான் காய்கறி போடணும்.
வெங்காயம் தக்காளி கணக்கு இல்லை எல்லாமே.
ஆ, வெங்காயம் தக்காளி எல்லாம் கணக்கு. குழம்புல வெட்டி போடுற காய் தான்.
இன்னைக்கும் படதா வச்சுருக்கீங்க.
நை நை.
அதுதான் இன்னைக்கு தான்.
வேணாம் வேணாம்.
இன்னைக்கு தானே மழை.
பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல்,
பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல்,
பொங்கலே பொங்கல், பொங்கலே.
பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல்.
பொங்கிடுச்சு. ஃபர்ஸ்ட் சக்கரை பானை தான் பொங்குனுச்சு. நீங்க அதுக்குள்ள அங்க போயிட்டீங்க. அடுத்ததான் இப்ப வெண்பொங்கல் பொங்கிருக்கு.
அடி மூலியமா தான் கொஞ்சம் இதில் வெண்ணெய் கொள்ளுமா, இதில் சக்கரை பொங்கல் போடுறேங்கிற இது.
ஆ.
சரி ம்.
ஒரே மாதிரி தான் அடுப்பு வைக்கிறோம், ஒரே நேரத்துல தான் அரிசி போடுறோம், ஒரே மாதிரி தான் அடுப்பு எரியுது. அது ஏன் அந்த சக்கரை பொங்கல் மட்டும் ஃபர்ஸ்ட் பொங்குது?
என்னமோ, நான் சக்கரை பொங்கல் இந்த தான் உட்காந்து இருந்தேன்.
ஆ, நான் ஆனா கரெக்டாக தான் நம்ம வச்சோம். நான் போட்டது மாத்தி மாத்தி இது பண்ணிட்டேன்.
சரி சரி.
இப்போ வெந்து போதான் போடணுமா?
இப்போ போட்டால் சோறு வேவாம போயிடும். சரி சரி சரி.
தெரியும்.
இது என்ன சாப்பாடு இது?
வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
நல்லா கையால் வலிச்சு விடும், நல்லா அழகா.
சக்கரை பொங்கலுக்கு போய் வெல்லம் சேர்த்துக்கலாம். 10 வெல்லம் போட்டிருக்கேன் மாமி, போடவா?
போதும் போதும்.
என்ன?
போதும்.
போதும்ல?
போதும் போதும், பார்த்துக்கலாம் விடு.
அரை நிமிஷம்.
முந்திரி திராட்சையெல்லாம் போய் போட்டு.
ஆமாம், போட்டு விடு.
இது அரை கிலோ இருக்குமா நீ போட்டது இப்போ?
கூட தான் இருக்கும்.
ஆ?
கூட தான் இருக்கும். 10 வெல்லமா அரை கிலோ வருது.
இப்போ அரை கிலோ அரிசி இருக்கும். அது ஏதோ 1 கிலோ இருக்குமா அந்த அரிசி?
1 கிலோ.
1 கிலோவுக்கும் கம்மி தான்.
அப்போனா இன்னும் ஒரு அந்த எல்லாத்தையும் போட்டு விட்ரு. போடு, ம்.
முந்திரி திராட்சை எல்லாம் சேர்த்துக்கலாம். இன்னைக்கு பொங்கலுக்கு வந்துட்டு நெய்யில எல்லாம் வறுத்து சேர்க்காம அப்படியே சேர்த்து விட்டுறணும்.
ஏன் நெய்யில் வரக்கூடாதா?
அது அப்படியே ராவா எல்லாத்தையும் சேர்ப்பாங்க. இது வந்து ஐயப்பன் கோயிலில் இவங்க இருமுடி கட்டி கோயிலுக்கு போன.
நெய் கொஞ்சம் லேட்டாக ஊற்றலாம்.
லேட்டாக ஊற்றலாமா? அந்த நெய் தான் அங்கே இருக்கு. இது இவங்க இருமுடி பையில வச்சு கொண்டு போன நெய்.
ம். கிருஷ்ணா நெய். என்ன கிருஷ்ணா? உதய கிருஷ்ணா.
சரி, இந்த நெய் வந்து இந்த டப்பாவும் கொண்டு போவாங்களா இருமுடி பையில?
டப்பா, ஆமாம், டப்பாவும்.
இது அங்கே ஐயா வாங்குறது அங்கே 180 ரூபா அது.
வாங்குறது. தேங்காயில ஊத்துறது.
சரி, இந்த டப்பாலாம் உங்களுக்கு இருமுடி இதுலயே
இல்லை, தேங்காயில ஊத்துறது தான்.
அங்கே வாங்கிக்குவோம்.
ரெண்டு தேங்காயில ஊற்றி கட்டுறாங்கல்ல. மூணு தேங்காய் தானே இருமுடி?
ரெண்டு தேங்காய்.
ரெண்டா?
ஒரு தேங்காய் தான் இருமுடியில் ஒரு தேங்காய் தான் வைப்பாங்க.
ஆ, சைடில் ஒரு அதான் அது வந்து அங்கே என்ன எதுவும் அங்கே உடைக்குவாங்களா அந்த தேங்காயை?
சோழனா பையில் ரெண்டு தேங்காய் கொடுத்துருவாங்க. ஆ, பம்பா கணபதியில் ஒன்று.
ஆ.
அங்கே ஐயப்பன் கோயில் அப்போ 18ஆம் படி ஏறுறப்ப ஒன்று.
அது என்ன சதுரக்காயா இல்லை உடைக்குவாங்களா?
செதற்காய் தான், உடைக்கிறது தான்.
ஆ.
சாமி, இன்னும் ஒரு இதெல்லாம் போடட்டா?
போடா. அதுக்கு இது நல்லா உடஞ்சிருச்சா தேங்காய் நமக்கு?
தேங்காய் நல்லா தான் உடையுது.
ஆ.
ரெண்டு போடுறோம். ஆ,
போதாம்ல?
போதும்.
சக்கரை பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடலாம். இந்த அடுப்பில் வந்து சாம்பாருக்கு வச்சுருக்கோம்.
தண்ணி ஊத்து.
ஆ?
பொங்கல்ல தண்ணியெல்லாம் ஊத்தல.
ஆ.
ஃபுல்லாவே நெய் தான்.
நெய் தான். அதான் இந்த 10 ரூபா பாக்கெட் வாங்கினியே, அதானே? ஆ. தங்கத்தில் இது பண்ணுறானே, தங்க சட்டியில்.
எங்க கோல்டு கோல்டு பானை.
ஆ, அதான். அடே, எப்போ இது பண்ணீங்க? இப்போ தான் நான் பொங்கல் வச்சு முடிச்சிட்டேனே உங்களுக்கு முன்னாடி இது பண்ணால.
நீ கரண்ட் அடுப்புல வச்சிருப்ப.
ஆ, கரண்ட் அடுப்பில்.
நாங்க பாரம்பரிய முறையில் வைக்கிறோம்.
ம். என்ன ஆச்சு?
ம், வாங்க.
என்ன இப்போ தான் பொங்கலே ஆரம்பிக்குது பாருக்கு.
இப்போதான் பொங்கலை வைக்க.
சரி சரி, ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
இப்போதான் ஆரம்பிக்கிறோம்.
இங்கே அண்ணங்க.
அண்ணா வெளியில போயிருக்கிறாங்க.
சரி சரி சரி. நான் மாப்பிள்ள எங்கே? மாப்பிள்ள ஓடிட்டாரா உள்ள? ஓய், இங்க வா. என்ன இவ்வளோ லேட்டாக ஆரம்பிக்கிறீங்க? ஆ.
தை 12 மணிக்கு தான் பிறக்குது இந்த வருஷத்துக்கு.
ஆ.
அதனால 12 மணிக்கு தான்.
நல்ல நேரம் 10:30 டு இதுன்னு சொன்னாங்களே.
அது வந்து காலண்டரில் போட்டிருக்கு.
ஆ ஆ.
சாதகப்படி வந்து 12 மணிக்கு தான், 12 மணி தான் பிறக்குதுன்னு சொன்னாங்க.
12 மணிக்கு தான் ஆரம்பிக்குதா? சரி சரி சரி, நல்லது.
12 மணிக்கு தான்.
அத்தனை பேரு பூஜாரி வேலையா போயிட்டு.
ஐயோ,
மாமா மாமாவுக்கு நாலு.
ஓ, எங்கேயும் ஆளை காணோம். ஆ, சரி. பொங்குது பொங்குது. சரி, பொங்கிடு பொங்கல். என்ன இது?
ஆ, பொங்கல்.
ம்.
ஒரு பக்கம் நெய் பொங்கல்.
Okay okay.
அத்தா, என்ன சவுண்டே இல்லையா? பொங்கல் சவுண்டே இல்லையா? என்னது? ஆ, என்ன பொங்கலையா? ஏய், எப்போ இது வைக்கிறீங்க? எப்போ தான் பொங்கல் வைக்கிறீங்க? ஆ. மாப்பிள்ளை வீட்டில் என்னாச்சு அக்கா? அம்மா, பாப்பா புது ட்ரெஸ்ஸா?
தீபாவளிக்கு எடுத்த சித்தப்பா.
ம். அக்கா. ஆ.
அனைவருக்கும் தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாமிக்கு அடுப்பு கல்லுக்கு ஃபர்ஸ்ட் சாமிக்கு வைக்கணும். அதுக்கு எடுத்து வச்சிடலாம்.
ஒரு ஒரு காய். ஏதோ ஒரு காய் வை. பொங்கல் சும்மா கையால் கையால் நான் வச்சு வை. உதர். ஆ சூடுமா இல்லையே? சக்கரை பொங்கல் சும்மா. போகிறோம். அந்த கல்லிவட்டு சாப்பாட்டில் தான் குழம்பு ஊற்றணும். சூடாக இருக்குது, அங்கேயும் பார்த்து.
ஹரிமா, வாங்கடா வாங்கடா.
ம் ம் கொஞ்சம் கொஞ்சமாக கூடாமா?
கொஞ்சம் தான். உருண்டையாக பிடிக்க கூட முடியலை.
சூடா இருக்க போது நல்லா இருக்கு.
வேலைதான்.
ரோசா பூ. ஏன்டா கம்முனு இருடா. ரோசா பூ பூ விழுந்துட்டா.
ம் ம்.
ரோசா பூ.
நீர்ல வீட்டில.
நீர்ல விட்டேன்.
சரி வா.
ரோசா பூ சொல்லு, ரோசா பூ.
வாங்க நாலு பேரும்.
ஏ வாங்க வாங்க, அடுத்து அடுப்பு கட்டி சோறு திம்போம். அடுப்பு கத்தி ஜோறு தின்னு.
எல்லாம் சாப்பிட்றானே எல்லாம்.
எங்க ஐயா வாங்க.
நீங்கள் தான் முன்ன எடுத்து வாயில வைக்கணும். நீனும் தம்பி பிள்ளைங்க தான் சாப்பிடணும் முன்ன.
அப்படியா?
ஆ எடுத்து சாப்பிடுங்க.
இவன் ஆச்சு விடுறியா? ஆச்சு விடுறியா?
சாப்பிடுமா.
அவங்க அங்கே சாப்பிட்டுட்டோம்.
ஆ அவங்க சாப்பிடணும். ஆ ஆ
அப்படியா?
ம், எல்லாத்தையும் காலி பண்ணிடணும். எல்லாத்தையும் இலைய காலி பண்ணணும்.
முந்திரி வேணும்டா.
இருக்கு வா.
பாப்பா உட்காந்து சாப்பிடு பாப்பா. என்ன பாப்பா?
ட்ரெஸ் அழுப்பா போயிடும்.
சித்தப்பா கொண்டு தெரியலடா. ஏ பொங்கல் நல்லா இருக்கு.
நான் வந்து அன்னக்குடையில் உட்காந்துக்கிறேன்.
பொங்கல் நல்லா இருக்கு.
பொங்கல் அருமையா இருக்கு.
சின்ன பிள்ளை தான் சாப்பிடணும்.
இங்க ஹரிக்கு வெண்பொங்கல் தான் போட்டிருக்கோம்.
ம்.
அண்ணனுக்கு பெரியம்மாவுக்குலாம் ஹாப்பி பொங்கல் சொல்லிடுறா.
Happy birthday Darshan.
ஏ ஆமா, வந்துட்டு பெரியப்புக்கு வந்து பர்த்டே.
ஆமாம்.
அவனுக்கு வந்துட்டு அப்போ டூர் வந்து வெளிநாடு போயிருக்காங்க. நீங்க எல்லாரும் வீடியோல பார்த்துருப்பீங்க. பெரியப்புக்கு வந்துட்டு நாங்களும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றோம். நீங்களும் கண்டிப்பா பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க அப்புக்கு. அப்பு ஹாப்பி பொங்கல் அக்காவுக்கு, மாமாவுக்கு, பெரியப்புக்கு, சின்னப்புக்கு எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
நான்லாம் காலையிலே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். நான்லாம் காலையிலே ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம்.
நாங்களாம் நாங்க ஃபோன் பண்ணி சுத்தி ஊர் அழைச்சிட்டு போன கார்த்திக் சாருக்கு எவ்வளவு.
சரி இரு இரு சார்.
நல்லா இருக்கு.
அடுப்பு கட்டி சாதமா?
ஆமாம், இலை பறந்து போயிட்டோம்னு நான் ஒரு இலையை காலி பண்ணிட்டு.
ம். ம். நான் சாப்பிட்டுக்கிறேன் சாப்பிட்டுக்கிறேன். ம்.
ம்.
பாருங்க, பொங்கல் வந்து சிறப்பாக பொங்கல் வச்சு சாப்பிட்டெல்லாம் முடிச்சிட்டோம். எங்கள் ஊரில் இப்போ தான் மழை தூறல் ஆரம்பிச்சிருக்கு. நாங்கள் மழையோட குல்ஃபி சாப்பிட போகிறோங்க பாருங்க. எங்க எங்க அமுதன், இங்கே வா, குல்ஃபி வாங்குவோம். அமுதன் ஒடியா ஒடியா, எனக்கும். ஏ குல்ஃபி, ஏ இரு இரு, நான் வர்றேன், கிட்டக்க வர்றேன். மிதுனையும் வாங்கிக்க சொல்லு, வாங்கிக்க. இருக்கா? ஒடியா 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 அமுதன். அவன் வண்டி ஓட்டான். நன்றி. ஏன் நீ உனக்கு வாங்கிக்கலையா பாப்பா? உனக்கு வாங்கிக்கலையா? வாங்கிக்க வாங்கிக்க.
ஐஸ் எல்லாம்
ஐஸுக்கு வாங்கிக்க.
எனக்கு இதுதான்
சரி வாங்கிக்க, உனக்கு எது வேணுமோ வாங்கிக்க. அண்ணா நல்லாக்கா?
அக்கா கூல்ட்ரிங்க்.
மழை தூறல், ஐஸ்கிரீம்.
நான் தான் நல்ல புள்ள.
ம் அப்படியே அப்படியே அமுதன் இன்னொன்று கொடுங்க.
அமுதுக்கு.
நீ காசு கொடுத்துட்டியாடி அப்பு?
கொடுத்துட்டேன்.
அமுதனுக்கு நம்ம வாங்குவோம்.
அது நல்ல வேலை கொஞ்சம் அதிகமாக
மொத்தம் எவ்வளவு?
1 2 3 3 ஐஸ் ஒரு பாப்பா ஒன்று.
அப்போ இந்த வாடி இங்கே இரு அமுதன், இங்கே பாரேன். என்ன பண்ணுற என்னடா பண்ணுற என்ன பண்ணுற? இங்கே பாருங்க, ஐஸ்கிரீம் எப்படி சாப்பிட்றத பாருங்க. ம் உழுவ போகுது எல்லாம். ஐயோ உழுவ போகுதுங்க. ம் அப்பா. ம் ம் நல்லா இருக்கா அமுதன்?
ட்ரூவாக்கா.
நல்லா இருக்கா?
நல்லா நல்லா இருக்காப்பா.
வண்டி வருதா? வண்டி வருதாங்க.
அதான் ஓரமா
அப்படியே வந்துருங்க, ஓரமாக வந்துருங்க. வண்டி வேகமாக தான் போயிட்டுருக்கு. இங்கே
நடுவில் ஒரு அண்ணன் உட்காந்துருந்தது நடுவு.
இங்கே இங்கே மீசை என்ன என்ன வேணுமா? செல்ல பிடிக்க வர கேமரா சொல்கிறாராமா.
கேமரா தர்றாங்க.
இந்த சாக்ஸ் நல்லா இருக்குதா? டைட்டாக போட்டிருக்கேன், நல்லா இருக்கு.
இந்த மாதிரி நாலு பேர் சொன்னாங்கக்கா.
ம்.
நாலு பேர் சொன்னாங்களா? நான் என்ன பண்ணேன், இது இப்படி இருக்கையும் ஒன்று.
ம்.